கவினும் வந்து சினிமாவுக்கு போயிட்டாங்க, சக்சஸ்ஃபுல்லா வராங்க, எப்படி பாக்குறீங்க?
இது ஒவ்வொருத்தருடைய இண்டிவிஜுவல் அவங்களுடைய வெற்றி தான் அது. இதுல cinema சீரியல் அப்படின்னு வேறுபாடு இல்லைன்னு நினைக்கிறேன். ஒரு நல்ல திறமையாளர்கள் எந்த துறையில இருந்தாலுமே அவங்க வர வேண்டிய இடத்துக்கு வந்துருவாங்க. ஸோ இதுல நான் வந்து சீரியல் இண்டஸ்ட்ரி, cinema இண்டஸ்ட்ரி நான் பார்க்கல. அது இப்போ இந்த காலகட்டத்துல எனக்கு தெரிஞ்சு சுத்தமா இல்லைன்னு தான் நான் நம்புறேன். ஒரு காலகட்டத்துல இருந்தது, சீரியல்ல நடிக்கிறவங்க சினிமால இருக்கக்கூடாது, சினிமால இருக்கிறவங்க சீரியலுக்கு வரமாட்டாங்க, இப்படி எல்லாம் இருந்தது. இப்ப வந்து கொஞ்சம் cinema, அதாவது நம்ம பாக்குற ஸ்மால் ஸ்கிரீன்ல தானே வெப் சீரிஸ் எல்லாம் இப்ப எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுல சீரியல் எப்படி பாக்குறீங்களோ அதே மாதிரிதான் வெப் சீரிஸ் பாக்குறோம். சோ அதனால எனக்கு தெரிஞ்ச அந்த ஒரு ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் இப்ப வந்திருக்கு. திறமை இருந்தா நம்ம முயற்சி பண்ணா போக வேண்டிய ஹைட்டுக்கு கண்டிப்பா போகலாம். எல்லோருக்கும் வணக்கம். எஸ்எஸ்ஆர் பங்கஜம் ayyappan கோவில் அவங்களுடைய இந்த கும்பாபிஷேகத்துக்கு நான் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவங்க ஃபேமிலி எனக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஃபேமிலி. cinema இண்டஸ்ட்ரிக்கு அவங்க ஃபேமிலி ரொம்ப முக்கியமான ஃபேமிலி தான். எனக்கு என்ன கனெக்ஷன் பாத்தீங்கன்னா, நான் முதல் முதல்ல ஒரு அப்பார்ட்மெண்ட் அப்படின்னு சென்னையில வாங்கினது இங்க எஸ்எஸ்ஆர் பங்கஜம் என்க்ளேவ்ல தான் வாங்கினேன். ஸோ அப்பல இருந்து என்னுடைய வளர்ச்சி கிட்டத்தட்ட இந்த இங்க வாங்கினது 2004ல வாங்கினேன். அதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் நான் சென்னையில நான் சம்பாதிச்சு வாங்கின ஒரு வீடுங்கிறப்போ அந்த பெருமை எனக்கு வந்து இந்த வீட்டுலதான் ஆரம்பிச்சது. ஸோ இந்த கோவில் வந்து அப்படி எனக்கு கனெக்ட். எனக்கு எல்லா விசேஷம் அன்னைக்கும் ஃபர்ஸ்ட் நான் வீட்டுல இருந்து வெளியில வந்ததுமே இந்த ஐயப்பன் கோவில் தான் தரிசனம் பண்ணுவேன். ஸோ எனக்கு இது ரொம்ப முக்கியமான ஒரு கோவில். இப்ப சமீப காலமா வர முடியல. ஆனா கும்பாபிஷேகம் ஆகி கோவில் வந்து இப்ப புது பொலிவோட பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இனி அடிக்கடி வரணும் அப்படின்னு என் மைண்ட்ல இருக்கு. ஸோ இந்த நிகழ்ச்சிக்கு கலந்துக்கணுங்கிறது வந்து என்னுடைய பர்சனல் சாய்ஸ். ஸோ என்னுடைய கனெக்ஷன் இந்த கோவிலுக்கும் எனக்கும் அவ்வளோ இருக்கு. அண்ட் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவங்க 4 பிரதர்ஸ் சேர்ந்து சிஸ்டர்ஸ் சேர்ந்து இப்ப இதை வந்து இன்னும் அழகா புது பொலிவுடன், முதல்ல எப்படி இருந்ததுன்னு எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. நான் தான் சொல்றேனே, 2004 5 அந்த டைம்ல இருந்து. ஸோ என்னுடைய அந்த ஏர்லி ஸ்டேஜ்ல இருந்தே நான் இங்க இந்த சுற்றுச்சூழல்ல தான் இருந்தேன். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த நிகழ்ச்சியில என்னால கலந்துக்க முடிஞ்சது. உங்க எல்லார்கிட்டயும் பேச முடிஞ்சது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நன்றி. நன்றி.
மேடம், இப்ப டிஓடின்றீங்க, இப்ப நீங்க வந்து சென்னையில வந்து ரொம்ப ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. கொரோனா டைம்ல வந்து கோயில சாத்தி இருந்தாங்க, அது எப்படி இருந்திருக்கும்?
ஆமா,
நிறைய பேரோட மனநிலைமை கோயில் எல்லா இடமும் சாத்தி இருந்தது. ஆனா மேக்சிமம் நிம்மதி வந்து தேடுற இடம் ஒரே கோயில் தான்.
என்னை பொறுத்த வரைக்கும் கடவுள் வந்து மனசார, ஆமா ஆமா உண்மைதான், மனசார நம்ம வந்து வீட்டுல பண்ற பூஜையும் நம்ம குடும்பத்தோட இருக்கிற டைமையும் வந்து நான் அப்படி கன்வெர்ட் பண்ணிக்கிட்டேன். ஸோ கொரோனா டைம்ல என்னதான் டிப்ரெஷன் இருந்தாலும் ஒரே ஒரு தன்னம்பிக்கை கொடுத்த விஷயம் என்னன்னா குடும்பத்தோட இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ நிறைய பேர் வந்து குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு அங்கங்க மாட்டிக்கிட்டவங்களுடைய நிலைமை அதை யோசிச்சு பார்க்கும்போது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்து. என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய குடும்பத்தை நான் கடவுளா நினைக்கிறேன். ஸோ என்னுடைய வீட்லயே நான் ஒரு கோவில், எனக்கு விருப்பமான கடவுளை நம்ம விரும்புறோம் அப்படிங்கிற மாதிரி அதை பிரதிஷ்டை பண்ணி நம்ம பூஜை ரூம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி. ஸோ எப்போ கோவில்லாம் மறுபடியும் திறக்கப்பட்டது அப்படின்னு சொன்னதும் மறுபடியும் போகிறதுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்தது எங்களுக்கெல்லாம். அந்த மாதிரிதான் இருந்தது. இப்போ கோவில வேற ஒரு இதே கோவிலை நான் எப்படி பார்த்திருக்கேன், இப்ப எப்படி பாக்குறேன் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? சோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பையனோட வந்தது இன்னும் சந்தோஷமா இருக்கு.
மேடம், சீரியல் ஆர்டிஸ்ட் சினிமாவுக்கு போறாங்க, cinema ஆர்டிஸ்ட் சீரியல் வராங்க, அது எப்படி நீங்க பாக்குறீங்க? ஏன்னா நீங்க சினிமால இருந்தா சீரியல் வந்திருக்கீங்க.
ஆமா ஆமா
உங்க இப்ப விஜய் டிவில இருந்து கூட நிறைய பேர் வந்து சினிமாவுக்கு போயிட்டாங்க, கவினும் வந்து சினிமாவுக்கு போயிட்டாங்க, சக்சஸ்ஃபுல்லா வராங்க.
ஆமா.
எப்படி பாக்குறீங்க?
இது ஒவ்வொருத்தருடைய இண்டிவிஜுவல் அவங்களுடைய வெற்றி தான் அது. இதுல cinema சீரியல் அப்படின்னு வேறுபாடு இல்லைன்னு நினைக்கிறேன். ஒரு நல்ல திறமையாளர்கள் எந்த துறையில இருந்தாலுமே அவங்க வர வேண்டிய இடத்துக்கு வந்துருவாங்க. சோ இதுல நான் வந்து சீரியல் இண்டஸ்ட்ரி, cinema இண்டஸ்ட்ரி நான் பார்க்கல. அது இப்போ இந்த காலகட்டத்துல எனக்கு தெரிஞ்சு சுத்தமா இல்லைன்னு தான் நான் நம்புறேன். ஒரு காலகட்டத்துல இருந்தது, சீரியல்ல நடிக்கிறவங்க சினிமால இருக்கக்கூடாது, சினிமால இருக்கிறவங்க சீரியலுக்கு வரமாட்டாங்க, இப்படி எல்லாம் இருந்தது. இப்ப வந்து கொஞ்சம் cinema, அதாவது நம்ம பாக்குற ஸ்மால் ஸ்கிரீன்ல தானே வெப் சீரிஸ் எல்லாம் இப்ப எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுல சீரியல் எப்படி பாக்குறீங்களோ அதே மாதிரி தான் வெப் சீரிஸ் பாக்குறோம். சோ அதனால எனக்கு தெரிஞ்ச அந்த ஒரு ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் இப்ப வந்திருக்கு. திறமை இருந்தா நம்ம முயற்சி பண்ணா போக வேண்டிய ஹைட்டுக்கு கண்டிப்பா போகலாம்.
Thank you.
Thank you, thank you.